Sairam, omsairam, Sai வணக்கம். என் அன்பு குழந்தைகளே, இதுவரை உன் வாழ்வில் நடந்த அனைத்தையும் நீ அறிவாய். இனி நடக்கப் போகும் அனைத்தையும் நான் மட்டுமே அறிவேன். ஆம் கண்மணியே, கவலைகளை பட்டாய், சங்கடங்களை சந்தித்தாய், போராட்டக்காரர்களை எதிர்த்து நின்றாய், கண்களை கலங்கினாய், வருத்தப்பட்டு உட்கார்ந்து கொண்டிருந்தாய். இவையெல்லாம் இத்தனை நாட்கள் நீ சந்தித்த நிகழ்வுகள். அத்தனைக்கும் ஒரு முடிவு வரும்பொழுது இறுதியாக ஒன்று நடக்கப் போகின்றது. அதை பற்றிய தகவல்களை நான் உனக்காக கொடுக்கவே இன்று வந்துள்ளேன். இப்பொழுது இது உன்னுடைய நேரம். நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து பிரார்த்தனை செய்து காத்து கொண்டிருந்தாயே, அந்த ஒன்றை நீ பெறப்போகின்றாய். உனது பொறுமை, நம்பிக்கை மற்றும் என் மீதான உறுதியான நம்பிக்கை இவை அனைத்தும் பெரிய அளவில் திருப்பு முனையை தரப்போகின்றது. அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராகிக் கொள். எங்கே சாயப்பா, வார்த்தைகளில் மட்டும்தான் நம்பிக்கை கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள், ஆனால் நடக்கும் நிகழ்வுகளெல்லாம் என்னை பின்னோக்கி தள்ளுகின்றதே என்றெல்லாம் சிந்திக்கின்றாயா? அதுவும் சரிதான். நீ இப்பொழுது பின்னோக்கிதான் சென்று கொண்டிருக்கின்றாய். ஆனால் ஒருவர் எத்தனை தூரம் பின்னோக்கி சென்று முன்னோக்கி ஓடி வருகிறார்களோ அத்தனை தூரம் அவர்களால் அவ்வளவு உயரம் தாண்ட முடியும். அவ்வளவு உயரம் அதிகமாக செல்ல வேண்டும் என்றால், உயரமாக தாண்ட வேண்டும் என்றால் பின்னோக்கிதான் செல்ல வேண்டும் தங்கமே. நீயும் உன் வாழ்வில் பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறாய் என்றால் அத்தனை வேகத்தில் நீ உயரப் போகின்றாய் என்பதை புரிந்து கொள். குதிரை பந்தயம் பார்த்திருக்கின்றாயா? ஏனென்றால் அதில் ஓடும் குதிரைகளுக்கு என்ன நடக்கின்றது, எதற்காக ஓடுகின்றோம் என்றெல்லாம் தெரியாது. ஆனால் முதுகில் அடி விழும்போதெல்லாம் இன்னும் வேகமாக ஓடுகின்றது. எந்த குதிரை அடி விழும்போதெல்லாம் அதிவேகமாக ஓடுகின்றதோ அதுவே இலக்கை சென்று சேருகின்றது, வெற்றி கோப்பையையும் பெறுகின்றது. ஒரு குதிரைக்கே இந்த புரிதல் இருந்தால் ஒரு குறிக்கோள் கொண்ட மனிதனுக்கு இது புரிய வேண்டாமா? சோதனைகள் வந்தால்தான் சாதனைகள் செய்ய முடியும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாதனைகளுக்கு முன்வரும் சோதனைகளை பயிற்சியாக ஏற்றுக்கொண்டால்தான் மிக பெரிய அளவில் சாதிக்க முடியும்.
எப்பொழுது நீ கீழே விழுகின்றாயோ அப்பொழுது நீ உடனே எழுந்து நில். அதன் பிறகு வேகமாகவும் விரைவாகவும் நீ ஓடு. எத்தனை வேகமாக நீ செயல்படுகின்றாயோ, எத்தனை தைரியமாக நீ செயல்படுகின்றாயோ, அவ்வளவு துரிதமாக வெற்றி கோப்பையை உன் கைகளில் நீ பெறுவாய். புரியவில்லையா? நிச்சயமாக இறுதியாக இதுதான் நடக்கும். வெற்றி கோப்பையை உன் கைகளில் நீ ஏந்த போகின்றாய். உன் நீண்டகால பிரார்த்தனைகள் இறுதியாக பலித்துவிடும். நீ இதுநாள் வரையில் சிந்திய கண்ணீர், ஓடிய ஓட்டம், போராடிய போராட்டங்கள் என்று எல்லாமும் இறுதியில் வெற்றியை கொண்டு வந்து தரும். இப்பொழுது நடக்கும் இந்த போராட்டத்தின் இறுதி முடிவு வெற்றிதான் தங்கமே. இறுதியாக எது நடக்கும் என்பதை தெரிந்து கொண்டாயல்லவா? அந்த இறுதி முடிவு உனக்கு சாதகமாக இருக்க வேண்டும் என்றால் சோர்ந்து போகாதே, மனம் தளராதே, உற்சாகம் இழக்காதே, புலம்பித் திரியாதே. உன் வெற்றியை நோக்கி தைரியமாக போராடு. இந்த இறுதி முடிவே உறுதியான முடிவாக இருக்க வேண்டும். அது உன் கைகளில்தான் இருக்கிறது. நம்பிக்கையோடு செயல்படு. நான் என்றும் உன்னோடே இருக்கின்றேன். omsairam. இப்போ சாய் குடும்ப பிரபஞ்ச பிரார்த்தனை செய்யலாம். நம்ம தினந்தோறும் சாய் குடும்ப பிரபஞ்ச பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு வரோம். இப்போ பிரார்த்தனையை ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஒதுக்கி இந்த பிரபஞ்ச பிரார்த்தனையை செய்யுங்க. இந்த பிரபஞ்சத்தை கூட தொடர்பிலேயே இருந்தா நம்ம எண்ணங்கள் எல்லாம் கூடிய விரைவில் நிவர்த்தியாகும். இப்போ இந்த ரெண்டு நிமிஷம் உங்க கண்களை மூடி நிறைவேற வேண்டிய பிரார்த்தனைகள் நம்ம சாயப்பா கிட்ட சொல்லிட்டு, நீங்க சொன்ன இந்த பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறிட்டதா நீங்க நினைக்க ஆரம்பிங்க. அந்த பிரார்த்தனை நிறைவேறிடுச்சுன்னா அடுத்தடுத்து என்னென்ன நிகழ்வுகள் நடக்கும், யார்கிட்டெல்லாம் சந்தோஷமா இந்த விஷயத்தை பகிர்ந்துக்குவீங்க, என்னென்னலாம் செய்வீங்க, எவ்வளவு சந்தோஷமா இருப்பீங்களோ அதெல்லாம் உங்களோட மன கண்ணில் நீங்கள் கற்பனையாக பார்த்துக்கோங்க. அது முழுசாக நடந்துட்டதாகவும் நம்புங்க. நான் இப்போ சொல்லும்போது உங்கள் மன கண்ணில் உங்களை நீங்களே சந்தோஷமாக பார்த்துக்கோங்க. நன்றிகள் சாயப்பா. இன்னைக்கு இந்த நிமிஷம் என்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறிடுச்சு.
நீண்ட காலமா காத்துட்டே இருந்த, நடக்குமோ நடக்காதோன்னு பயந்துக்கிட்டே இருந்த விஷயம் இதோ இப்போ அற்புதம் நிகழ்ந்த மாதிரி, அதிசயம் நிகழ்ந்த மாதிரி என்னுடைய வேண்டுதல் நிறைவேறிடுச்சு. இந்த நாள், இந்த தருணத்துக்காக தான் நான் காத்துக்கிட்டே இருந்தேன். இதை நான் என் நண்பர்கள், என் உறவினர்கள்னு எல்லார்கிட்டையும் பகிர்ந்துக்கிட்டு இருக்கேன். இது நடக்காது, இதெல்லாம் முடியாதுன்னு சொன்னவங்க எல்லாம் என்னை ரொம்ப ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க முன்னாடி நான் தலை நிமிர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கேன். என் நம்பிக்கை வீண் போகல, என் பிரார்த்தனைகள் எதுவுமே வீண் போகல. இதோ இப்போ நான் நினைச்சதெல்லாம் நடந்துருச்சு. நடக்கும் நடக்கும்னு நான் நம்பிக்கிட்டு இருந்தது இப்போ நடந்தே முடிஞ்சிடுச்சு. ஒரு கனவு மாதிரி என் கவலைகள் எல்லாம் களைஞ்சு போயிருச்சு. இந்த நிமிஷம் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் சாயப்பா. எனக்கான புது வாழ்க்கையை நான் தொடங்கிட்டேன். புத்தம் புது வீட்டில் புதுசா ஒரு வாழ்க்கைய, புதுசா ஒரு உறவினர்களோட, ஆனா எனக்கு மனசுக்கு பிடிச்சமான உறவுகளோட சந்தோஷமா இருக்கேன். கற்பனையிலேயே போயிடுமோன்னு நான் ஏங்கி காத்திருந்தது எல்லாமே இப்போ நிஜமா என் கண் முன்னாடி நடந்துகிட்டு இருக்கு. என் பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேற்றி கொடுத்ததற்கு கோடான கோடி நன்றிகள் சாயப்பா. இந்த பிரபஞ்சத்திற்கும் நன்றி. omsairam. சாய்ராம். இப்போ நான் சொன்ன இந்த நிகழ்வுகள் எல்லாம் உங்க மன கண்ணுல ஓடி இருந்தா, ஒரு சந்தோஷமான மனநிலைய நீங்க உணர்ந்திருந்தா, இந்த பிரபஞ்சம் அந்த உணர்வை உங்களுக்கு நிச்சயமாக உண்மையாக்கி தரும். உங்களுக்காக மட்டும் இல்லாம அனைத்து நம்ம சாய் குடும்ப உறவுகளுக்காக பிரார்த்தனை செய்த அனைத்து பிரியமானவர்களுக்கும் நன்றி. omsairam.